வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராய் உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்றவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவேனே. இவ்வாறு மாணிக்கவாசகர் கரைந்து உருகி பாடிச் சொன்னார். இறைவா, அளவற்ற ஆற்றல் உடையவனே, நீ விண்ணிலே நிறைந்திருக்கிறாய், மண்ணிலே மறைந்திருக்கிறாய், காற்றில் கலந்திருக்கிறாய், நீரில் உறைந்திருக்கிறாய், நெருப்பில் இருக்கிறாய், பிரபஞ்சத்திலும் இருக்கிறாய், பஞ்சபூதங்களிலும் கலந்து கரைந்து வியாபித்திருக்கிறாய். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் இருக்கும் உன்னை நாங்கள் திருக்கோவில் எழுப்பி எழுந்தருளச் செய்து அருள் பாலிக்கச் செய்ய வேண்டுகிறோம். மாணிக்கவாசகரின் கூற்றுப்படி எங்கும் கடவுள் நிறைந்திருக்கிறார் என்றால், எல்லாவற்றிலும் கடவுள் உறைந்திருக்கிறார் என்றால், ஆலயங்கள் எதற்கு, கோவில்கள் எதற்கு, மசூதிகள் எதற்கு? ஆலயமும் கோவிலும் மசூதியும் ஆண்டவன் குடிகொள்ளுகின்ற இடம் மட்டும்தானா? இடம் எனக்கு ஒன்று வேண்டும் என்று ஆண்டவன் எப்போதாவது நம்மிடம் கேட்டதுண்டா? அல்லது கேட்டுதான் பெற்றுக்கொண்டானா? வானமே அவன் எல்லை, பிரபஞ்சமே அவன் ஆளுகை. அப்படி இருக்க ஒரு சின்னம் சிறிய இடத்தில் அவன் தன்னை சுருக்கிக் கொள்வது எதற்காக? தனக்காக அல்ல, தன்னை மக்கள் வழிபட வேண்டும் என்கிற எண்ணத்திற்காகவும் அல்ல, தன்னை வழிபடும் மக்கள் பக்குவம் பெற வேண்டும் என்பதற்காகத்தானே ஆண்டவன் தன்னை ஒரு இடத்தில் சுருக்கிக் கொண்டிருப்பது. நாம் அனைவரும் ஆண்டவருக்காக தம் சுயநலங்களையும் சுய விருப்புகளையும் வெறுப்புகளையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவனுக்காக தன்னை பக்குவப்பட்ட பிள்ளைகளாக ஒன்றுபட்டு ஒருமனப்பட்டு ஒரு மனதோடு வாழுகின்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாக அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் பக்குவத்திலும் உயர்ந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே கடவுள் நம்மில் வாசம் செய்ய காத்திருக்கிறார். ஆலயம் என்பது நாம் நம்மையே பக்குவப்படுத்தும் இடம். நம் வாழ்க்கையை உரசி பார்த்து உன்னதம் எது, உயர்ந்தது என்று கடவுளின் பிள்ளைகளாக வாழ பக்குவப்படுகின்ற ஒரு உன்னதமான வாழ்க்கைதான் ஆலயம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். அதை அறிவோமா? ஆலயத்தில் பக்குவப்பட்ட அந்த வாழ்க்கையை எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன் என்று சொல்லுகிற நாம் எங்கு சென்றாலும் அந்த இறையை பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக எப்பொழுது வாழ முயற்சிக்கின்றோமோ, ஆசிக்கின்றோமோ, அதையே நாம் வாழ்வாக்குகின்றோமோ, அப்பொழுது ஆலயத்திற்கு இருக்கும் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து நிற்கிறது. நம் வாழ்வும் பக்குவப்படுகிறது. ஆலயம் ஆண்டவனை உணர்வதற்காக, ஆலயத்தை விட்டு வெளியே வருகின்ற போது அந்த ஆண்டவனை பிரதிபலிப்பதற்காக, ஆண்டவனாக இந்த உலகத்தில் வாழ்வதற்காக. அப்பொழுதுதான் அன்பு இவ்வுலகில் மலருகிறது. நன்றி.